இந்த வீடியோவில் வந்து மழை காலங்களில் குட்டிகளுக்கான வயிற்றுப்போக்கு வராத தீவனங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஜூலையிலிருந்து டிசம்பர் வரைக்கும் அநேகமான அனைத்து மாவட்டங்களிலும் மழை அதிகமாக உள்ள காலங்கள். மழை காலங்களில் வெயில் அதிகமாக கிடைக்காத சூழ்நிலையில் ஒரு சில மர வகை தீவனங்களை நாம் தரும்போது அவைகளுக்கு தொடர்ச்சியாக வயிற்றுப்போக்கு ஏற்படுத்தி அந்த சீசன் முழுவதுமாக பெரிய ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தும். இதில் முதல் வகையை சேர்ந்தது வந்து சவுண்டல். இந்த சவுண்டல் வந்து இலைகள் மிக சிறியதாகவும் அடர்த்தியாகவும் மிக விரைவாகவும் வளரும். மழை காலங்களில் சூரிய வெளிச்சமும் இல்லாத காரணங்களால் மிக அதிகப்படியான பூச்சிகளும் இருக்கும். பூச்சிகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் புதிதாக தழையக்கூடிய இலை தழைகளை நீக்கிவிட்டு முதிர்ந்த தழைகளை கட்டுவதன் மூலமாக குட்டிகளில் ஏற்படும் வயிற்றுப்போக்கை வராமல் ஓரளவுக்கு தடுக்கலாம். மழை காலங்களில் இரண்டு மாதங்கள் வரை குட்டிகளுக்கு சவுண்டலை தவிர்ப்பது மிக மிக நல்லது. இளம் குட்டிகளுக்கு மழை காலங்களில் சவுண்டலை எந்த வகையில் கொடுத்தாலும் வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தும். அடுத்ததாக அகத்தி மற்றும் குதிரை மசால். அகத்தி மற்றும் குதிரை மசால் இந்த இரண்டுமே வந்து அதிகமாக ஜீரணமும் ஆகாது. குட்டிகளுக்கு அதிக அளவில் ஒரே தீவனமாக அகத்தியையோ அல்லது குதிரை மசாலையோ கட்டக்கூடாது. இதெல்லாம் ஒரு முறை வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தினால் தொடர்ச்சியாக வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும், விட்டு விட்டு ஏற்படுத்தும். இதுபோன்று பாதிக்கப்படும் விவசாயிகள் மற்றும் பண்ணையாளர்கள் குட்டிகளுக்கு நார்ச்சத்து மிகுந்த பதப்படுத்திய கடலைக்கொடி, சோளத்தட்டு, கொள்ளுக்கொடி போன்றவை தரலாம். சுண்டல் பொட்டு, சோயா பொட்டு, பட்டாணி பொட்டு போன்றவைகளும் சாப்பிட பழக்கலாம். மழை காலங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பசுந்தீவனங்கள் குட்டிகள் உட்கொள்ளும் போது அவைகளுக்கு கண்டிப்பாக வயிற்றுப்போக்கு ஏற்படும். இந்த மாதிரி வயிற்றுப்போக்கு ஏற்படும் போது உதாரணத்துக்கு ஒரு பத்து குட்டி நம்ம வளர்த்துறோம்னா அதில் ஒரு குட்டி வயிற்றுப்போக்கு ஏற்படுத்தினாலும் மற்ற அனைத்து குட்டிகளுக்கும் தொடர்ச்சியாக மாற்றி மாற்றி வயிற்றுப்போக்கு ஏற்படும். அது அப்படியே பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாக மாறி தொடர்ச்சியாக வயிற்றுப்போக்கு ஏற்படுத்தி குட்டிகள் அனைத்தையும் நலிவடையச் செய்து மிகப்பெரிய பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்தும். வெயில் காலங்களிலும் சரி, மழை காலங்களிலும் சரி, புதிதாக தழையக்கூடிய சவுண்டல் இலையில் ஏற்படும் நச்சுத்தன்மை குட்டிகளுக்கு வந்து ஒவ்வாமை ஏற்படுத்தி வயிற்றுப்போக்கை கண்டிப்பாக ஏற்படுத்தும். சவுண்டல் இலையை வந்து கிளிப்பச்சை கலரில் இருக்கிற இலைகள் அனைத்தையும் அகற்றிவிட வேண்டும். அடர் பச்சை நிற இலைகளை மட்டுமே ஆடுகளுக்கும் மூன்று மாதத்திற்கு மேல் இருக்கிற குட்டிகளுக்கும் தர வேண்டும். ஆடு வளர்க்கும் விவசாயிகளுக்கு மிக அதிகமான ஒரு பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்துவது இந்த வயிற்றுப்போக்கு மட்டும்தான். ஒரு சாதாரண வயிற்றுப்போக்கு அப்படியே வந்து கிருமிகள், அதாவது பாக்டீரியா வயிற்றுப்போக்காக வந்து மாறிடும். அதனால் முன்னர் சொன்ன தீவனங்களும் சூப்பர் நேப்பியர், கோஎஃப்எஸ் சோளம், மக்காச்சோளம் இவைகளெல்லாம் கண்டிப்பாக வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தாது. இதெல்லாம் தாராளமாக தரலாம். இதில் வந்து குட்டிங்களுக்கு வேலி மசாலும் அதிகமாக வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தாது, அதுவும் தாராளமாக கட்டிவிடலாம். அகத்தி, சவுண்டல், முருங்கை இலை இது போன்றவைகள் வந்து கண்டிப்பாக குட்டிகளுக்கு கட்டிவிடவே கூடாது. சவுண்டல், அகத்தி, முருங்கை இந்த மூன்றும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜீரணம் பண்ணாமல் அஜீரண கோளாறுகளை ஏற்படுத்தி வயிற்றுப்போக்கை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் இது போன்ற தீவனங்களை மழை காலங்களில், நல்ல தழையக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக கட்டவே கூடாது. அறுபது நாட்களுக்கு மேலான குட்டிகளுக்கே ஒரு சில சமயங்களில் இது வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக உணவில் அதைக்கு வந்து சேர்த்திக்கலாம். குட்டி போட்டு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாளுக்கு மேலே சோளம், மக்காச்சோளம் போன்ற அடர் அடர் தீவனங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழக்கலாம். எந்த டானிக் கொடுக்குற மாதிரி இருந்தாலும், லிவர் டானிக்கோ அல்லது சத்து டானிக்கள் எது கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அதை வந்து அரை மில்லிக்கு உள்ளே கொடுத்து பழக்குங்க. இதுவும் பத்து பதினஞ்சு நாட்களுக்கு அரை மில்லியே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வேணால் அதிகப்படுத்தலாம். திடீர்னு எடுத்த உடனே ஒரு மில்லி ரெண்டு மில்லின்னு கொடுக்கும்போது கண்டிப்பாக அதுவும் வந்து வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தும். இது போன்ற சமயங்களில் ஆடுகளும் வந்து புரதம் சார்ந்த உணவுகளை அதிகமாக உண்பதால் பாலும் அதிகரித்திருக்கும். பாலில் உள்ள ஃபேட் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கும். அதிக அளவில் பாலும் கிடைப்பதால் குட்டிகளில் அஜீரண கோளாறுகளும் ஏற்படலாம். அதனால் குட்டி போட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்கு வந்து ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு நேரம், மூணு நேரங்கிறது நாலு நேரமாக கூட நீங்கள் பாலை வந்து பிரித்து தாயாட்டுக்கிட்ட ஊட்ட விடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கும் பால் வந்து வெகு சீக்கிரமாக ஜீரணம் அடைஞ்சிரும். இந்த மாதிரி சமயங்களில் குட்டிகளை கொஞ்சம் உள்ளுக்குள்ளே விளையாடுற மாதிரி இடமும் வச்சுக்கணும். அப்போ குட்டிகள் விளையாடும் போது அவைகளுக்கு எளிதில் ஜீரணமாயிரும். குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய கிரேப் வாட்டர் எக்காரணத்தை கொண்டும் ஆட்டுக்குட்டிகளுக்கு கொடுத்துடக்கூடாது. அதே மாதிரி ஓம வாட்டரும் அதிகமாக கொடுத்துடக்கூடாது. இவைகளெல்லாம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா ஆட்டுக்குட்டிகளுக்கு அதுவும் வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தும். பால் குடித்து ஒரு அரை மணி நேரம் கழித்து குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய போனிசான் போன்ற மருந்துகளை தாராளமாக கொடுக்கலாம். குழந்தைகளின் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஜீரண மண்டல பிரச்சனைகளுக்காக கொடுக்கப்படும் இந்த சிறப்பை வந்து தாராளமாக நம்ம வந்து ஆட்டுக்குட்டிகளுக்கும் தரலாம். அதுவும் அளவாக தரணும். குட்டி போட்ட முதல் நாள்லேருந்தே அரை மில்லி அளவில் ஒரு வாரத்துக்கு தொடர்ச்சியாக தந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு மில்லி அளவில் தாராளமாக தரலாம். இரண்டு நேரமும் தரலாம். பால் குடித்த அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரத்துக்கு பிறகு தந்தால் மிக மிக நல்லது. இதெல்லாம் வந்து மழை காலங்களில் தொடர்ச்சியாக வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தக்கூடிய பண்ணைகளில், ஆட்டு பட்டிகளில் இது போன்று தந்தால் போதுமானது. தொடர்ச்சியாக மழை காலங்களில் அல்லது குளிர்காலங்களில் என்னோடய ஆட்டுக்குட்டிக்கு வந்து இந்த மாதிரி இறந்துருது அப்படின்னு சொல்கிறவங்க இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எக்காரணத்தை கொண்டும் குட்டிகளுக்கு வந்து தொண்ணூறு நாள் இல்லாமல் புண்ணாக்கு தண்ணியோ அல்லது மற்ற வேறு ஏதாவது திரவ உணவுகளை கண்டிப்பாக புட்டியில் தரவே கூடாது. ஒரு சிலர் வந்து பார்த்துட்டோன்னா முப்பது நாள் ஆயிடுச்சு, தீவனம் நல்லா சாப்பிடுது, நம்ம வந்து கஞ்சி கொடுக்கலாம், இல்லை பாலில் வேறு ஏதாவது கலந்து கொடுக்கலான்னு கொடுக்கும்போது அது குட்டிகள் ஆர்வமாக வாங்கி குடிக்கும். அது வந்து வயிற்றுப்போக்கை ஏற்படுத்திடும். அதே மாதிரி வேறொரு ஆட்டோடைய பாலையும் வந்து நம்ம கண்டிப்பாக அந்த குட்டிகளுக்கு தரக்கூடாது. எந்த ஆடு குட்டி போட்டிருக்கோ அந்த ஆட்டுக்கான பாலை கொடுத்தா போதும். ஒருவேளை குட்டி போட்டு ஆடுகள் ஒரு குட்டி போட்டோ அல்லது குட்டி இறந்தோ இருந்திருந்தால் அந்த பாலை கறந்து காய்ச்சி அதில் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி தான் மற்ற குட்டிகளுக்கு கொடுக்கணும். நேரடியாக கொடுத்தீங்கன்னா அதுவும் வயிற்றுப்போக்கு ஏற்படுத்தும். ஆட்டுக்குட்டிகளுக்கு அடர் தீவனம் சாப்பிட்டு பழக்குவது எப்படி, ஆட்டுக்குட்டிகளுக்கு புழு நீக்கம், ஆட்டுக்குட்டிகளுக்கு தடுப்பூசிகள் போடுவது எந்தெந்த சமயங்கள் போடணும், பிறந்தவுடன் அந்த ஆட்டுக்குட்டியை எந்த மாதிரியெல்லாம் பராமரிக்கணும், ஒவ்வொரு ஆட்டுக்குட்டிக்கும் எந்த அளவில் பால் தேவைப்படுது, எந்த மாதிரியெல்லாம் வந்து தீவனங்கள் கொடுக்கலாம், இதுக்கெல்லாமே வந்து பல வீடியோக்கள் வந்து நமது யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன். அதையும் வந்து லிங்க்கில் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க அதில் போய் பார்த்துக்குங்க. இளம் குட்டிகளில் வெள்ளை நிற வயிற்றுப்போக்கு, பச்சை நிற வயிற்றுப்போக்கு இதெல்லாம் எதனால் ஏற்படுது, அதுவும் தனித்தனியாக வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த இரண்டு வயிற்றுப்போக்கும் வந்து இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே வரும். இருபத்தஞ்சி நாளுக்கு மேலே வர்ற வயிற்றுப்போக்கு, அதாவது நாற்பத்தஞ்சு நாளில் வர்ற வயிற்றுப்போக்கை வந்து புழு நீக்கங்கள் பண்ணாதனால ஏற்படுற வயிற்றுப்போக்காகவும் எடுத்துக்கலாம். தேவையில்லாமல் நம்ம வந்து அந்த குட்டியை வயிற்றுப்போக்கை ஏற்படுத்திட்டு அதுக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுக்கறதன் மூலமாக அந்த குட்டிகளுடைய வளர்ச்சி வந்து மிக மிக குறையும். ஊசி மருந்து மாத்திரைகள் உடனடியாக வயிற்றுப்போக்கை நிறுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் குட்டிகளுடைய வளர்ச்சி வந்து பார்த்துட்டோம்னா ஒரு வருட குட்டி ஆறு மாத குட்டி போல் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வயிற்றுப்போக்கை ஏற்படுறதை தவிர்த்தாலே நம்ம பண்ணையில் வந்து நஷ்டங்கள் ஏற்படாது. இது போன்று பல அரிய தகவல்களுடன் மேலும் பல வீடியோக்கள் வர உள்ளது. நமது கோட் ஃபார்மர் சேனலை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.